இயக்குனர் ராமும் யுவன் சங்கர் ராஜாவும். படிக்காமல் வந்து தான் நிறைய புக்கு பேசுவேன், பேசிகிட்டே போயிடுவேன். அது ஏதாவது உருட்டிட்டு போயிடுறது, முடிஞ்சிச்சு. அது மனசில் வந்து ரத்தம் கசிஞ்சுது. புக்கை பற்றி பேசணும் அப்படின்றப்போ தீபா சொன்னது போல தான். ஏன்னா 2 நாளைக்கு முன்னாடி தான் எப்போவுமே புக்கு தருவாங்க, கேட்பாங்க. சரி அப்படின்னு ஒத்துக்கிட்டோம்னா செத்தோம், புக்கு வரவே வராது. அப்புறம் வந்து அதை வந்து PDF அனுப்புவாங்க மெயிலில், அது புக்கு வர லேட் ஆகும் அப்படின்னு சொல்லி. நான் வந்து ஓடிக்கிட்டே இருப்பேன், காரில் போவேன், ப்ரோக்ராமில் இருப்பேன். நான் வந்து லேப்டாப்பை தூக்கிட்டே போய் படிக்க முடியாது. படிக்காமல் வந்து தான் நிறைய புக்கு பேசுவேன், பேசிகிட்டே போயிடுவேன். அது ஏதாவது உருட்டிட்டு போயிடுறது, முடிஞ்சிச்சு. இந்த முறையும் அதே போல் தான். 2-3 நாளைக்கு முன்னாடி புக்கு வந்துடும் தோழர் அப்படின்னு சொல்லி பாமரன் சார் அண்ணன் வந்து கேட்டாங்க. தோழர் நான் சொன்னேன், அண்ணன் சாரி சாரி. அப்போ நான் வந்து சரின்னு ஆர்வத்தில் ஒத்துக்கிட்டேன். ஏன்னா இந்த மாதிரி நிகழ்வுகளில் தான் இவர் மாதிரி ஆட்கள்லாம் பார்க்க முடியும். சரி அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டேன். ஒத்துக்கிட்டு புக்கு வரும்னு பார்த்தா வரல. இந்தா வரும், இந்தா வரும், இந்தா வரும் தான். எங்கள் ஊரில் கொரியர் சர்வீஸில் அனுப்பியிருப்பாங்க அவ்வளோ இருக்குது. நான் சென்னைக்கு வர வேண்டிய டிக்கெட்டும் போட்டாச்சு வந்து. சரி புக்கு வருமா இல்லை வராமையே PDF அனுப்ப வேண்டாம்னு சொல்லிட்டேன். ஏன்னா யாருக்குமே இப்போதெல்லாம் சொல்கிறது, ஏன்னா என்னால் முடியலை, தூக்கிட்டு போய் படிக்காமல் நான் வந்து பேசவும் முடியலை. சரி அப்புறம் கடைசி நேரத்தில் சென்னை கிளம்பிட்டு இருக்கையில புக்கு கையில் வந்தது. சரி ட்ரெயினில் சரி படிச்சுட்டு வருவோம் அப்படின்னு எடுத்தால் 4 சீரியல் என்னை சுற்றி ஓடுது. பக்கத்தில் உட்காந்துருக்கவங்க எல்லாருமே ஆளுக்கு ஒன்று மொபைலில் வச்சு நீட்டாக சீரியல் அதான் குருவாயூரில் ஒரு 7 மணி நேரம் வருது. அவனு சும்மா சொல்லக்கூடாது, 5 மணி நேரம் அன்றைக்கி வேறு ட்ரெயின் இல்லை, அதுதான் இருந்தது, வேறு வழி இல்லாமல் போட்டாச்சு. 4 சீரியல் ஓடுது. யாருக்குமே பக்கத்தில் இருக்கவன் பாவம், அவங்களுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எந்த ஒரு சென்ஸும் இல்லை. நான் வந்து சரி படிச்சிருவோம் படிச்சிருவோன்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு அப்புறம் அதையும் காதில் வாங்கிட்டு நான் படித்தேன். அப்புறம் வீட்டில் வந்து தான் படிக்க முடிஞ்சுது. அந்த அளவுக்கு வந்து ஒரு புக்கை படிச்சுட்டு இந்த நான் முதல் முறை இன்றைக்கி பேச போகிறேன், படித்த புக்கை பற்றி பேசுகிறேன்னு நான் நினைக்கிறேன். வந்து படம் பார்க்கல, அது ஒரு விதத்தில் நல்லதுன்னு சொல்லி தோழர் தமிழ்செல்வன் சொன்னாங்க, அதான் உண்மை. ஒரு சினிமா அப்படிங்கிறது எவ்வளவு கடும் உழைப்பை கோரக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறத இந்த அரவிந்த் சிவாவுடைய புத்தகத்தில் பக்கம் பக்கமாக ஒவ்வொரு வரியிலையும் ஃபீல் பண்ண முடியுது. மிகப்பெரிய ஒரு எழுத்தாளர்னு தான் அவரை நான் நம்புகிறேன். சின்ன பையன்னு நான் சொல்லலை, நிச்சயமாக வந்து அவர் வந்து பெரிய இலக்கியவாதியாக வரக்கூடிய எல்லா தகுதியும் இருக்குது. இது வந்து ஒரு புக்கு அப்படி தான் நம்ம நினைக்கிறோம், வந்து அந்த அனுபவ பகிர்வு அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் ஒவ்வொன்றுலையுமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கதை தான், ஒவ்வொன்றையுமே ஒவ்வொரு கதையாக தான் நான் படித்தேன். ஏன்னா கடைசியில் முடியையில் அது ஒரு கதை மாதிரி முடியும். அந்த அளவுக்கு அந்த அனுபவ பதிவு வந்து மிகச்சிறப்பாக அந்த ரொம்ப அழகான நடை, ரொம்ப அற்புதமாக இருந்தது வாசிக்கிறதுக்கு. இவ்வளவு என்ஜாய் பண்ணி சமீபத்தில் ஒரு புத்தகம் படிக்கலை. நம்ம படிக்கிற புத்தகத்துலலாம் வேறு வேறு விஷயங்கள் இருக்கும், கனமாக இருக்கும். ஆனால் இது வந்து இந்த அனுபவங்களை வந்து ரொம்ப அழகாக பதிவு செஞ்சு வாசிக்கிறவங்களுக்கு அந்த விஷயங்களை நமக்குள்ளே கடத்துகிற வேலை இருக்கு இல்லையா, அந்த படம் எடுத்த வேலையை வந்து மிக அழகாக வந்து கடத்தியிருக்கார். எனக்கு வந்து ஒரு நானும் கூட இந்த டாக்குமெண்ட்ரி ஃபிலிமில் வந்து ஒரு 2 படம் 3 படம் நடிச்சிருக்கேன். நடிச்சிருக்கேன்னா எடுத்திருக்காங்க. ஒன்று வந்து மெஹர்னு ஒரு படம் நடிச்சிருக்கேன். இங்கே கூட தம்பி முத்துக்குமார் வந்திருக்கார், அயலி பட டைரக்டர் வந்திருக்காருன்னு நினைக்கிறேன், நான் ஒரு 5 நாள் ஷூட்டிங் அது. அந்த மெஹர் வந்து டாக்குமெண்ட்ரி ஃபில்ம் எடுக்கிறதுக்கு, அது வந்து டாக்குமெண்ட்ரியில் பிரபஞ்சனோட ஒரு கதை. அது நாங்கள் ஒரு களக்காடில் போய் இந்த ஷூட்டிங்க்கு கலந்துக்கிறோம். ஒரு 5 நாள் கடும் வெயில், நல்ல ஏப்ரல்னு நினைக்கிறேன். வந்து 5 நாளைக்கு வந்து நம்ம வந்து ஒரு 2 நிமிஷம் நடிப்போம், அவ்வளோதான். ஒரு அப்புறம் திரும்ப போய் ரெஸ்ட் எடுக்க போயிடுவோம். ஆனால் நான் அந்த 5 நாட்களும் அந்த உதவி இயக்குனர்கள் பட்ட பாடை வந்து நான் நேராகவே பார்த்து மனசில் வந்து ரத்தம் கசிஞ்சுது. நிஜமாக இவ்வளவு கஷ்டப்படுறாங்க, வந்து இவ்வளவு தூரம் வந்து வேலை பார்க்கணுமா, ஒரு உதவி இயக்குனராக இருக்கிறதுக்கு என்ன பாடுபட வேண்டியிருக்கு, அந்த அனுபவங்களை எடுத்துக்கிறதுக்காக அப்படிங்கிறத நான் நேரடி அனுபவமாக நான் பார்த்தேன். அந்த அனுபவங்கள் வழியாக தான் இன்றைக்கி வந்து அயலியை வந்து எடுத்துகிட்டு இன்றைக்கி ஒரு வெற்றி பெற்ற ஒரு இயக்குனராக வந்து சைன் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த புத்தகம் வந்து அரவிந்த் வந்து ஒவ்வொரு விஷயமா சொல்கிறார். அப்படி வினோபா காலனி பற்றி எல்லோரும் பேசிட்டாங்க. கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த எளிய மக்களுடைய வாழ்க்கையை, அவங்களுடைய நேர்மையை, அப்புறம் ஒவ்வொரு கருத்தையும் அவர் சொல்கிறப்போ வந்து ரொம்ப ஒரு அறம் சார்ந்த விழுமியங்களோடு அவர் பார்க்குறத நான் பார்க்குறேன். ஏன்னா ஒரு கலை இலக்கியம்னா என்ன செய்யணும் அப்படின்னு நம்ம விரும்புகிறோம் அப்படின்னா, இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய அறத்தை பேசணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பேசுவோம், நம்புகிறோம். அதை தான் இந்த ஒவ்வொரு அனுபவத்தின் வழியாக அவர் வந்து நமக்கு தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே இருக்கார். ஒரு கில்ட்டியாக சமயங்களில் ஒரு வயசான அம்மாவுக்கு நாளைக்கு நடிக்க வரணும்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. சொல்லிட்டு போயிட்டு அந்த அம்மா வருமா வராதாங்கிற பதட்டம், பிள்ளை நைட்லாம் அங்கே தூங்கலை, கல் போய் கூட்டிகிட்டு வரணும்னு சொல்லிட்டு ஓடுது. அங்கே போனால் அந்த அம்மாவுக்கு ரொம்ப கடுமையான ஜுரம், நாளைக்கு காலையில் வருமா வராதான்னு தெரியலை. தன்னால் வீட்டில் கழுவி வந்து படுத்து கிடக்குது. அதை பார்த்துட்டு பேசிட்டு வந்துடுறேன், அப்படி நாளைக்கு வந்துடுறேன் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு அந்த கிழவி சொல்லுது. வந்துட்டு வருவாங்களா என்ன அப்படிங்கிற ஒரு மனநிலை இருக்குது. அப்புறம் சட்டுன்னு இன்னொரு விஷயத்த சொல்கிறேன். அப்படி அவங்க இவ்வளவு மோசமான உடல்நிலையில் இருக்கிறப்போ நம்ம சுயநலத்தோட அவங்களுடைய உடல்நலை பற்றியோ அவங்களோட மருத்துவம் சார்ந்த விஷயங்களை பற்றியோ யோசிக்காமல் நம்ம சுயநலத்தை மட்டும்தான் நம்ம யோசித்தோமா அப்படிங்கிற ஒரு மனநிலை அந்த இயக்குனருக்கு வந்து அப்படி வருதுங்கிறப்போ ஒரு இலக்கியமோ அல்லது கலையோ படைப்போ செய்யக்கூடிய ஒரு விஷயம் அதுதான். நம்மள இருக்கக்கூடிய அந்த மனிதம் நேயம் சார்ந்த விஷயங்களை வந்து பதிவு செய்கிறது அதுதான். இந்த ஒவ்வொரு, நான் வந்து சும்மா சொல்லலை, அந்த போலீஸ் ஸ்டோரியில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒன்றா இருந்தது. அப்புறம் அந்த பேய் என்னன்னு கடைசி வரைக்கும் சொல்லலை, நான் எப்படி அதை தெரிஞ்சுக்கிறது? அதாவது அவங்க தங்கியிருந்த இடத்துல கூட ஒரு ரொம்ப லட்சுமி அக்காவோட மொபெட்டை பற்றி ஒரு பதிவு வருது. அதாவது வினோத்துடைய சகோதரிகள் அவங்க குடும்பம் எந்த அளவுக்கு தங்களுடைய உழைப்பை அந்த படத்துக்காக செலுத்தினாங்க அப்படிங்கிறத படிக்கிறப்போ ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது. இதெல்லாம் படத்துக்கான ஒவ்வொருத்தருடைய பங்களிப்பு. உதவி இயக்குநர்கள் வந்து தங்களை நிரூபிக்கிறதுக்காக வேலை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த சமூகத்தில் வந்து எனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும், அதுதான் நம்ம ஒவ்வொருவரும் ஓடிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் அந்த குடும்பம் வந்து ஒரு சினிமா எடுக்கக்கூடிய ஒரு பிள்ளைக்கு வந்து எவ்வளவு ஆதரவாக இருக்க முடியும், எப்படி அவங்க தங்களுடைய உழைப்பை காலையிலேருந்து சமைக்கிறதுலேருந்து எல்லா வேலையும் பார்த்து அவங்களுக்கு பக்கபலமாக இருந்தாங்கங்கிறதையும், ரொம்ப குறைவான பட்ஜெட்டே இல்லாமல் ஒவ்வொரு விஷயத்துக்கும் எப்படி அவங்க மாஞ்சு மாஞ்சு வேலை பார்த்துருக்காங்க, கஷ்டப்பட்டிருக்காங்க. அந்த எளிய மக்களை கொண்டு வந்து அந்த படத்தில் நடிக்க வைக்கிறதுக்கு எவ்வளோ அவங்கள கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு இப்படி எவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காங்கங்கிறப்போ எல்லாமே மிக அழகாக அந்த கதை அந்த அனுபவ பதிவில் வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் ஒரு நிமிஷம் கூட வந்து போராகவே இந்த விஷயங்களை பார்க்கவே முடியாது. அவ்வளோவுமே இன்ட்ரெஸ்டிங்காக, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஒன்றுமே வந்திருக்கு. எனக்கு என்னை பற்றின ஒரு டாக்குமெண்ட்ரி எடுத்தப்போ ஒரு விஷயம் நடந்தது. இந்த கிராமத்தில் எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கார் இல்லையா? அப்போது எனக்கு வந்து அந்த படம் எடுத்தப்போ அந்த டைரக்டர்ஸ் வந்து வந்திருக்காங்க, யூகேலேருந்து வந்திருந்தாங்க. அப்போது எங்கள் ஊர் வந்து தெரியும். இப்போ இந்த கிராமம் வந்து எவ்வளோ சந்தோஷமாக அதை எதிர்கொண்டாங்கங்கிறத வந்து ரொம்ப வியப்பாக ரொம்ப நல்லா இருந்தது இப்போ வாசிக்கிறதுக்கு. ஆனால் எங்கள் ஊரில் என்ன நடந்ததுன்னா, அவங்க தெருவில் இறங்கி அந்த ஊரை கொஞ்சம் எடுப்போம், கேமராவை தூக்கிட்டு நடந்தாங்கன்னா எல்லார் வீட்டு கதவும் உள்ளே நுழைஞ்சு பூட்டிக்குவாங்க. சுடுகாடு மாதிரி ஆயிரும் ஊர். யாருமே தெருவில் நடமாட மாட்டாங்க. ஏன்னா முஸ்லீம்ஸுக்கு வந்து யாரும் வீடியோ எடுத்துருவாங்க, நம்மள ஏதோ நடக்குது அப்படின்னு சொல்லி எல்லோரும் உள்ளே போயிடுவாங்க. அப்போ அவங்க வந்து டைரக்டர் வந்து சொல்லுவாங்க, யாரையாவது ஒருத்தர் கூட தெருவில் நடமாடுற மாதிரி நான் எடுக்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேமராவை தூக்கிக்கிட்டு, அந்த கேமரா அவ்வளோ வெயிட்டாக இருக்கும், ஒரு வயசான அம்மா, அந்த அம்மா தூக்கிட்டு திரியிற பார்க்குறப்ப ரொம்ப கன்றாவியாக இருந்தது, அவ்வளோ கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு சொல்லி. ஆனால் இந்த கிராமத்தில் வந்து அவ்வளோ ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதையும் எழுதியிருக்கா. அப்படி அதாவது ஒரு ஒரு படம் வந்து நிறைய அனுபவங்களை நமக்குள்ளே கடத்தும். காட்சி அது வந்து நமக்கு கடத்தும். அதனால தான் நம்ம வந்து இன்றைக்கி பதேர் பாஞ்சாலியோ பைசைக்கிள் தீவ்ஸையோ அல்லது எவ்வளவோ படங்களை வந்து நம்ம தொடர்ச்சியாக பேசிக்கிட்டே இருக்கோம். அந்த படங்கள் இவ்வளவு பெரிய விஷயத்தை நமக்குள்ளே கடத்துச்சு காட்சிகள் வழியாக அப்படின்னு சொல்லி. ஆனால் அந்த அனுபவ பதிவே அவ்வளோ விஷயங்கள் நமக்குள்ளே கடத்த முடியுது அப்படிங்கிறப்போ அவர் எழுத்தாளராக அவர் மிகப்பெரிய அளவுக்கு இதுக்குள்ளே தன்னை நிரூபிச்சிருக்காரு அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். நிறைய பெரிய ஸ்கிரிப்ட் ரைட்டராக அவரால் வர முடியுங்கிறத நம்பிக்கை எனக்கு வந்திருக்கு. நான் இவ்வளோ அழகாக வந்து யார் இப்போ பண்ண முடியுமா அப்படின்னு தெரியல. அப்புறம் அந்த தாலி சம்மந்தமாக சொன்னதில் வந்து நான் ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். அது ஒரு அழகான கதை. உள்ளே போகிறாங்க கடைக்குள்ளே, அந்த வயசு கோளாறு அந்த பொண்ணை பார்த்து நான் வந்து சைட் அடித்தேன்னுலாம் சொல்லி மறைக்கலை. அதான் அந்த வயசு சார்ந்த விஷயங்கள் கதை மாதிரி அது இருக்குது உள்ள ரொம்ப அழகாக, அது ரொம்ப யதார்த்தமாக அது கதைக்குள்ளே வந்து எப்படி அது இயங்குது, அந்த மொழி எப்படி அதுக்குள்ளே வருது. அப்புறம் இன்னொன்று வந்து அந்த தாலி சார்ந்து நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பிம்பம், அதை வந்து நம்ம நம்புறதுக்கும் அந்த கிராமத்து மக்கள் நம்புறதுக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய ஒரு வேறுபாடு, அதெல்லாம் அதுக்குள்ளே வருது. அது ஒரு அழகான கதையாக தான் நான் பார்த்தேன். ஒவ்வொரு விஷயத்தையுமே மிக அழகாக கதையாகவே மாற்றி கொடுத்துருக்காரு இந்த புத்தகம். வந்து இன்னொரு விஷயம் வந்து அது இந்த படத்தெல்லாம் எடுத்துடுறாங்க. எடுத்துட்டு அந்த இதை கொண்டு வர்றாங்க இல்லையா, அந்த அது பேர் என்ன, Hard disk ஐ கொண்டு வர்றப்போ உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு வர்றது போல். ஏன்னா ஒரு முறை வந்து இதே போல் ஒரு விஷயம் நடந்தது. நான் வெளிநாட்டிலேருந்து ஒரு படம், அதாவது புகைப்படக்குழு வந்து என்னை ஃபோட்டோ எடுக்கிறாங்க வந்திருந்தாங்க. அந்த ஆள் வந்து ஒரு வாரமாக என் கூடவே இருந்து ஃபோட்டோ எடுக்கிறாரு. எடுத்துட்டு என்ன பண்ணுறாருன்னா, நைட்டு வந்து எங்கள் ஊருக்கு வரணும். நாங்கள் ராக்போர்ட் ட்ரெயினில் டிக்கெட் போட்டு அவரும் வர்றாரு, நானும் நடுச்சாமத்தில் வந்து என்னை எழுப்புறாரு. வந்து தாம்பரம் தாண்டி இருக்குன்னு நினைக்கிறேன். நான் அந்த Hard disk ஐ வந்து டாய்லெட்டுக்குள்ளே விழுந்துருச்சு ட்ரெயினில் வரையில். இது எப்படி போட்டாருன்னு எனக்கு தெரியலை, விழுந்துருச்சு. ஒரு வார உழைப்பு, என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறாரு. ஏய்யா அங்கே எதுக்கே அதுக்குள்ளே கொண்டு போகணுன்னு நான் கேட்டேன். என்ன பண்ணுறது, நான் என்ன பண்ண முடியும், எப்படியாவது அது வேணும். நான் அடுத்த இன்னொரு ஒரு வாரத்தில் நான் வெளிநாட்டுக்கு போகணும், பாரிஸ்க்கு, என்ன பண்ணுறது அப்படின்னு. அப்புறம் நான் ரயில்வேக்கு ஃபோன் பண்ணி ஏதோ தான் பண்ணி பார்த்தேன். அந்த இடத்துல எந்த இடத்துல விழுந்துச்சு, இதை வந்து தேடுறதுக்கு 2 நாள் ஆள் போட்டோம். நம்ம நிஜமாக நடந்தது. அப்போது அந்த உழைப்பு வந்து வீணாக போகிறதுடைய விஷயத்தை வந்து ரொம்ப ஒரு வீணாக போயிடக்கூடாதுங்கிற ஒரு பதட்டம், ஒரு பணம் இல்லை, கடுமையான உழைப்பு, மக்களோடு சேர்ந்து இவ்வளவு கஷ்டத்தோடு அந்த படத்தை எடுத்துகிட்டு பத்திரமா கொண்டு வந்து சேர்த்து வினோத்தை தெருவில் இறக்கி விட்டு போனது காலையில் அதிகாலையில் 5 மணிக்கு. இந்த மாதிரியான அனுபவங்கள்லாம் அதாவது சஸ்பென்ஸு, த்ரில்லிங்கு, இந்த காமெடி, அப்புறம் எமோஷன்ஸு, குடும்பம் சார்ந்த விஷயங்கள், ஒரு அற்புதமான சென்டிமெண்ட்டான படமாக கூட பல கதைகள் வந்து இதுக்குள்ளே இருக்குது. எல்லாத்தையும் எல்லா விதமான அனுபவங்களையும் தரக்கூடிய ஒரு புத்தகமாக தான் அதை பார்க்குறேன். வந்து நீங்கள் வந்து ரெண்டு பேரை இதில் நான் முக்கியமாக சொல்லணும்னு நினைக்கிறேன். வந்து இயக்குனர் ராமும் யுவன் சங்கர் ராஜாவும். அது மனசில் வந்து ரத்தம் கசிஞ்சுது வந்து இவங்க செலுத்தியிருக்காங்க, கஷ்டப்பட்டிருக்காங்க. பெரிய பட்ஜெட், எங்கேயும் கோடிக்கணக்கான அந்த தீபா சொன்னது போல் வந்து நம்ம ட்ரக்ஸு மட்டும்தான் இந்த இந்தியாவில் பெரிய விஷயமாக காட்டிகிட்டு இருக்கக்கூடிய பட்ஜெட் படங்களுக்கு மத்தியில் இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு ஒரு படம் எடுத்திருக்காங்க. ஆனால் அந்த படத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கான வேலைகளை வந்து செய்கிறதுக்கு யாராவது ரெண்டு பேர் தேவை. இவ்வளோ அவார்டு வாங்கி இந்த படம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா அதுக்கு நிச்சயமாக அந்த ராமும் யுவனும் செஞ்சுருக்கக்கூடிய அந்த முயற்சிகளை வந்து நான் அந்த சந்தர்ப்பத்தில் நன்றியோடு நினைவு கூறணும். ஏன்னா நிச்சயமாக நான் இவ்வளவு தான் வேலை பார்த்தாலும் சின்னதாக ஒருத்தருடைய தூண்டுதல் இல்லாமல் ஒரு விளக்கு எரியாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதற்கான வேலையை அவங்க பார்த்துருக்காங்க. இது ஒவ்வொரு பற்றியும் ஒவ்வொரு விஷயமும் அனுபவமும் மிக அழகாக மிக சுவாரஸ்யமாக ஒரு மனித நேயத்தை எப்படி வந்து உருவாக்கக்கூடிய ஒன்றாகவும் அல்லது நகைச்சுவை உணர்வோட தான் பட்ட கஷ்டங்களை மிஸ்கின்றிருந்து ஓடி வந்ததுலேருந்து அப்புறம் தன்னுடைய காதலி அந்த சந்தர்ப்பத்தில் பார்த்துடலாமாங்கிற ஒரு நம்பிக்கையோடு வந்ததுன்னு பல விஷயங்களை வெளிப்படையாக அழகாக இந்த மாதிரி ஒரு புத்தகம் வரலன்னு நான் நினைக்கிறேன். மிகப்பெரிய ஸ்கிரிப்ட் ரைட்டராக வருவீங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே கதை நிறைய எழுதணும்னு நினைக்கிறேன். ஒரு மிகப்பெரிய எழுத்தாளராக மாறுவதற்கான அத்தனை தகுதியும் இருக்குது. சொல்லக்கூடிய விதம் அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பாக வந்திருக்கு. அது எல்லாருக்கும் அந்த நடை கை வராது. Thanks என்னை கூப்பிட்டதுக்கு, இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிற வாய்ப்பு அளித்தது.